இன்றைக்கி வீடியோவில் பெங்களூர் ஸ்பெஷலான சிக்கன் தொன்னை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். அது எப்படி செய்யலான்றதை பார்த்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு துண்டு பட்டை, மூணுலேருந்து நாலு கிராம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சோம்பு, பாதி அன்னாச்சிப்பூ, ரெண்டு ஏலக்காய், இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க நாலு வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி ஒரு கிளாஸ் பதம் வந்ததுக்கப்புறம் இதில் மூணு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம சிக்கன் மேரினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு ஹாஃப் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தென் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கிறேன். தென் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிரையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பிரியாணியில் சேர்க்க போகிற சிக்கனை இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கும். அதில் ஒரு கப்பு புதினா இலை, ஒரு கப்பு கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தொன்னை பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் கிலோ பிடிக்கிற மாதிரி பிரியாணி போட்டால் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஸ்பைசஸ் ரெண்டு துண்டு பட்டை, ஒம்பதுலேருந்து பத்து கிராம்பு, மூணுலேருந்து நாலு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஜீரகம், அப்புறம் சோம்பு, மூணுமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்தோடனே இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு ஆனியனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஆனியன் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு ஹாஃப் கப் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாடை போன உடனே இதில் ஒரு டொமேட்டோவை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணுறதுனால நம்ம அரைச்சி ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் எசன்ஸ் உள்ளே இறங்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். சிக்கனு சென்னை பிரியாணி சைஸுக்கு இல்லாமல் குட்டி குட்டியாக கறிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனும் மசாலாவும் நல்லா கோட்டாகி வரட்டும். அது வர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா படிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் தொன்னை பிரியாணிக்கு க்ரீனிஷ் கலர் கொடுக்குது, ப்ளஸ் டேஸ்ட்டையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நம்ம ஜீரக சம்பா அரிசியும் வாட்டரில் போட்டு வச்சுக்கலாம். பேஸ்ட் எல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இதில் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கர்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தேவைக்கேற்ப உப்பு, நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போது வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் எப்படி ஆட் பண்ணோன்னா, நம்ம எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு லெமனை ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், கர்ட் ஆட் பண்ணியிருக்கனால லெமனோட தேவை இல்லை, இருந்தாலும் ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஹாஃப் கேஜி ஜீரக சம்பா ரைஸை ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். அதை இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது ஜீரக சம்பா அரிசி தண்ணியும் ஒரே லெவல் வர வர நம்ம ஹையில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இந்த லெவல் ஆன உடனே இது மேலே கொஞ்சமாக கீ ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கீ நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கூட ஊற்றிக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். இப்போது இதை அப்படியே எடுத்து தம்மில் வச்சிடலாம். தம்மு கால் மணி நேரம் ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சு இருக்கட்டும். அப்புறம் கால் மணி நேரம் ஆஃப் பண்ணி தம்மில் இருக்கட்டும். ஹாஃப் அன் ஹவர் ஓ ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிக்கன் தொன்னை பிரியாணி பெங்களூர் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இதை அத்தன்டிக் ஸ்டைலில் சாப்பிட்றதுக்கு நான் தொன்னை வாங்கி வீட்டில் வச்சுருந்தேன். அதில் இதை வச்சு சர்வ் பண்ணலாம். இது ஃபுல்லாக கோபுரம் மாதிரி குமிச்சு வச்சு தான் ஹோட்டல்லலாம் சர்வ் பண்ணுவாங்க. அவ்வளோதான், பெங்களூர் ஸ்டைலில் பெங்களூர் தொன்னை பிரியாணி சிக்கன் வெர்ஷனில் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் வீடியோஸ் அப்டேட் வர்றதுக்கு.